பாட்டி
வந்துட்டியா? ஒரே தங்கச்சின்னு வசதியான வேலையில எடுத்துட்டியா?
ஆமா, நான் சொன்னதெல்லாம் கட்டி வச்சிட்டியா?
கட்டுறேன்ப்பா கட்டுறேன், அதுக்காகத்தானே இருக்க. சின்னமணி வசதியான இடத்துல வாக்கப்பட போறான். அது சரி, நம்ம கல்யாணம் எப்பா?
நமக்கா? கேக்குறவங்க தப்பா நினைக்க போறாங்க தா.
என்ன மாதிரி எல்லாம் வாகா வழியா பொண்ணு அமையுதுன்னா கஷ்டம்டா.
வயசு அறுபதாயிரம், இன்னும் நினப்பு இருபதே இருக்கு பாத்தியா? பொக்குன்னு கட்டி கொடு, பொழுது போறதுக்கு முன்னாடி ஊருக்கு போகணும். ஓகே, எங்க ஊர்ல கூத்து இருக்கு.
என்ன அதிரடி பாகவதர, ஆரம்பிக்கலாமா?
அலுமினியம் தபேலாவுக்காக மதுரைக்கு ஆள் அனுப்பியிருக்கேன். வந்த உடனே ஆரம்பிச்சிடுறேன்.
கடைசி பஸ்ஸே வந்துட்டு போயிருச்சு, இன்னும் ஆள் வரல.
ஒவ்வொரு கூத்துலயும் கடைசி நேரத்துல இப்படித்தான் காலை வாடுறான். அவன் வரட்டும், இன்னைக்கு கணக்கை தீர்த்துறேன்.
கூத்து கூத்துன்னு அலையிறது, கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தா நம்மளே அலைய விடுறது.
யாரடா சொன்ன?
உங்களை சொல்லல.
அண்ணே, அதோ வராம
எங்க? அதோ எங்க?
ஐயோ அதிரடி பாகவதர, இந்த எதிரொலி இல்லாம நீ கூத்து நடத்துருவியா? எங்க நடத்து பார்க்கலாம்.
ஏய், இது உனக்கே நியாயமா இருக்காடா? நாம செய்யற தொழில கொஞ்சம் பயபக்தி வேணும்டா.
அது நிறைய இருக்கிறதுனாலதான் கொஞ்சமா போட்டு வந்திருக்கேன்.
எங்கடா அருமணிய தபேலா?
ஆறு மணி நேரத்தை சாராய கடையில வச்சிட்டேன், தபேலாவை சாராய கடையில வச்சிட்டேன்.
டேய் இரு இரு, கூத்து முடிட்டு உன்னை நான் அப்புறமா பேசிக்கிறேன். கண்டுட்டுக்கார இங்க வாங்க, கோவிச்சுக்காம போய் சாராய கடையில மீட்டு வந்துருங்க.
இங்க இல்ல, மதுரையில வச்சிட்டேன்.
எங்க?
மதுரையில.
யோ இங்க வாயா, இந்த ஊர்ல அருமணிய தபேலா ஏதாவது கிடைக்குமா?
இந்த ஊர்ல ஏதுங்க, உரிமை மேளம் தாரதப்பட்டு தான் கிடைக்கும்.
அதெல்லாம் உன் கடைசி ஊர்வலத்துல வச்சுக்க. நாடகத்துக்கு வாசிக்க மாதிரி கிடைக்குமா?
ஒண்ணுமே கிடைக்காதுங்க.
ஐயோ,
நல்ல தொழிலாளிக்கு எந்த வாத்தியமா இருந்தா வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
என்ன கண்ணா சொன்ன?
வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
வாங்க வாங்க.
குடும்ப விஷயமா பேசிட்டு போலாம்னு வந்திருக்கிறோம்.
அண்ணா சந்தைக்கு போயிருக்காரு.
இது நம்ம குடும்ப விஷயம், இதுல உங்க அண்ணன் தேவையில்லை. இல்லடா?
நீ எங்க வீட்டுக்கு வரப்போறவ, எங்களை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும்னு அண்ணன் நினைக்கிறாரு.
நாங்க அஞ்சு பேரும் அஞ்சு விரல் மாதிரி, எங்களுக்குள்ள பிரிவினையே கிடையாது.
அப்படி வளர்த்திருக்கா எங்க ஆத்தா.
உங்கிறதுலயும் சரி உடுக்கிறதுலயும் சரி, நாங்க ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணா இருந்துகிட்டு இருக்கோம்.
சின்னமணிக்கு இன்னும் புரியலைன்னு நினைக்கிறேன்.
புரியலைன்னா அப்ப புறப்பட்டுருவான்.
சார், அந்த வாழைப்பழத்தை எடுமா.
இப்ப நீ இந்த பழம் மாதிரி நாங்க என்ன நினைக்கிறோம்னா,
இதனால சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், இன்னைக்கு எங்கேயோ வச்சு புட்டோம்.
எங்க வச்சுட்டீங்க?
வச்சது நீ, கேள்வி என்னையடா கேக்குற? வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இப்போ எங்க கையில தமுக்கு இருக்கு, உரிமையும் இருக்கு. சினிமாவுக்கு சுச்சுவேஷனுக்கு தான் பாட்டு போடுவாங்க. ஆனா இன்னைக்கு எங்க நிலைமை சுச்சுவேஷனே பாட்டா மாறி போச்சு. என்னடா?
ஆமாண்ணே, உலகம் சுத்துதாடா. ஏன் இந்த கூட்டத்துக்கு முன்னாடி அடிக்கிறீங்க?
ஃபுல்லா போட்டுட்டு வந்தா உலகம் சுத்தாதாடா. வாய மூடா கழுத வாயா. பெரிய பூகோள ஆராய்ச்சியாளரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. எப்பாடு பட்டாலும் திரும்பாது பூமி, அடைய கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி.
சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு.
உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. தெருவோரம் தினந்தோறும் மேடை போட்டு ஹரிச்சந்திரா ஸ்ரீவள்ளி ஆடி பார்த்தோம்.
அப்படி போடு
கிட்டப்பா சின்னப்பா மெட்டு போட்டு தில்லானா தெம்மாங்கே பாடி பார்த்தோம். எல்லாருக்கும் சேதி சொன்னோம், அட ஒன்னா ரெண்டா எத்தனையோ நீதி சொன்னோம்.
அண்ணாச்சி என்னாச்சு எல்லோருக்கும் பட்டாவி வந்து போச்சு.
நாயால நேராக யாரால ஆகும், ஊர் போற போக்கோட போனாதான் தோதாகும். உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு மாற்றம் இல்லையடா இதுவரையில் பொதுவாக. எதிலேயும் எங்கேயும் கூட என்று இப்போது கூப்பாடு போடுவேன்.
ஆமாஞ்சாமி, அட அடிச்சு விடு.
நானே தான் ஒரு நாளில் மந்திரியானா அதையே தான் தப்பாம பண்ணுவேன். நல்லவங்க யாரும் இல்ல இந்தியாவில், அப்படியோர் ஊரும் இல்ல.
சொன்னாக்கா சொன்ன சொல்ல காக்குறவன் முன்னேறி வந்ததில்லை.
நான் சொல்லி நீ சொல்லி எவன் கேட்க போறா, எல்லாரும் நிர்வாணம் நமக்கேண்டா புது வேட்டி. உலகம் சுத்துதடா இடமிருந்து பலமாக, ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
சின்னமணி, பொழுது போய் விளக்கேத்தாம எங்க போச்சு?
கண்ணகியின் நாடகத்தை பார்த்தவன் தானே மாதவியின் வீட்டுக்குள்ள ஓடி போனான். கள்ளோட பால வச்சா நம்ம சனம் கள்ளத்தானே அள்ளி குடிக்கும். உள்ளோட பூவை வச்சா நம்ம சனம் புள்ளத்தானே அள்ளி குடிக்கும். ஒரு நாளும் ஒரு போதும் திருந்தாத நாடு நிறமாறி போகாது நமக்கேண்டா வீண்பாடு. இடமிருந்து பலமாக ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக. எப்பாடு பட்டாலும் திருந்தாது பூமி, அடையக்கேடு கெட்டாலும் நமக்கேண்டா சாமி. சொன்னாலே பொல்லாப்பு வேணாண்டா வீண் வம்பு. சுத்துதடா இடமிருந்து பலமாக ஒரு வார்த்தை இல்லையடா இதுவரையில் பொதுவாக.
ஏய்!
கருவாயனுக்கு தான் தங்கச்சி வசதியான இடத்துல வாக்க பண்ணணும்னு ஆசைங்க. ஆனா அந்த பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லைங்க. அவன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். ஆனா அந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிருச்சு. கடைசியில ஆத்திரத்துல கருவாயனே தன் தங்கச்சிய அடிச்சு கொன்னுட்டாங்க.
விவரம் தெரிஞ்சு விசாரிக்க போன என் அண்ணனையும் தம்பியும் விரட்டி விரட்டி வெட்டிட்டாங்க.
அண்ணன் தம்பி நாங்க அஞ்சு விரல் மாதிரி. இப்ப கட்ட விரலும் சுண்டு விரலும் போயிருச்சு.
இதை தவிர உங்களுக்கும் கருவாயனுக்கும் முன்விரோதம் ஏதாவது உண்டா?
எங்க ஆத்தா சத்தியமா எந்த தகராறும் கிடையாதுங்க. இது ஊருக்கே தெரியும், விசாரிச்சு பாருங்க.
ஏயா, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க.
எந்த நேரத்திலையும் எங்க மூணு பேர் உசுருக்கு ஆபத்தா இருக்குமோன்னு பயமா இருக்குங்க.
ஆமாங்க, மறைஞ்சிட்டான்னு பாக்காதீங்க, மறுபடியும் வருவான்.
தைரியமாயிருங்க. உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது எங்க கடமை.